வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ரேஷன் கடை ரிசல்ட்டை குறித்தான ஒரு முக்கியமான அறிவிப்பு வந்து பார்க்க இருக்கோம். ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா திருப்பத்தூர் மாவட்டத்துக்கு ரிசல்ட் ஆனதை விட்டுட்டாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா மீண்டும் இந்த ரிசல்ட்டை விடத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நம்ம இதுக்கு முன்னாடியே வந்து ஒரு வீடியோ போட்டிருப்போம். ஸோ ஒவ்வொரு மாவட்டங்களுக்கு தான் ரிசல்ட் விடுவாங்க. குறைஞ்சது 5 மாவட்டங்கள்லேருந்து 7 மாவட்டங்கள் வரை ரிசல்ட் ஆனது பப்ளிஷ் பண்ணுவாங்க அப்படின்னு. ஸோ இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா திருப்பத்தூர் மாவட்டத்தை விட்டுருக்காங்க. அடுத்தடுத்த மாவட்டங்களுக்கு விடுறதுக்கான அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் கூடுதல் வேக்கன்சியோட இந்த ரிசல்ட்டானது பப்ளிஷ் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா காலதாமதம் ஆகிடுச்சு. ஸோ இனிமேல் காலதாமதம் ஆகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இதனால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர் மாவட்டத்துக்கு விட்டுறதுனால ஸோ இது ஒரு இதுக்கு முன்னாடி அதாவது போன டைமில் வந்து இதே மாதிரி தான் மாவட்டம் மாவட்டங்களாக விட்டாங்க. ஸோ அதே பேசிக் தான் இந்த முறையும் விட போகிறாங்க. ஸோ ஒவ்வொரு மாவட்டத்துகளுக்கும் ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா வரப்போ நம்ம சேனலில் அப்டேட் பண்ணுவோம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து லைக்கும் போட்டுக்கோங்க. அப்போ தான் அந்த வீடியோ வந்து உங்களுக்கு வரும். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எந்த மாவட்டத்துக்கு அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் அறிவிப்பு வந்து விடலை. ஸோ ஏன்னு கேட்டிங்கன்னா எல்லா மாவட்டத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாவட்டத்துக்கு அறிவிப்பு அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல முடியாது. ஸோ அப்போ ஏன் எங்கள் மாவட்டத்துக்கு வரல அப்படின்ற மாதிரி ஒரு கொஸ்டின்ஸ் வரும். ஸோ அதனால் வந்து இப்போதைக்கு திருப்பத்தூர் மாவட்டம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அப்படி வேலூர், அதே மாதிரி வந்து இந்த ஒரு 6 மாவட்டம் நம்ம இதுக்கு முன்னாடி சொல்லியிருப்போம். வேலூர், சேலம், அதே மாதிரி திருப்பத்தூர் ஆல்ரெடி சொல்லியிருக்கோம் நம்ம. சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிலே ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஏன்னா அது ரொம்ப லேட்டாக தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாவட்டத்தில் இதே போட்டிருந்தாங்க இன்டர்வியூ. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா அது கொஞ்சம் டிலே ஆகும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ மற்றபடி நாமக்கல், கரூர், அதே மாதிரி தஞ்சாவூருக்கான வாய்ப்பு வரத்துக்கு சான்சஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த மாவட்டங்களுக்கெல்லாம் இப்போதைக்கு ப்ராசஸ் அதாவது ரெடியாகி இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி 7 மாவட்டம் டோட்டலாக சொல்லியிருந்தாங்க. நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா காலதாமதம் அப்படின்றது கண்டிப்பாக கிடையாது அப்படின்னு தான் சொல்லியாகணும். வேறு ஏதாவது அப்டேட் வந்துச்சுன்னா தெரிவிக்கிறோம். நன்றி, வணக்கம். Thank you.